சிறு குறு மளிகை வணிகர்களே, உஷார் உஷார் உஷார். ஆபத்து ஆபத்து பேராபத்து. இந்த குடுகுடுப்பாண்டி சொல்கிற மாதிரி நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே ஒரு யூகத்தில் தான் குடுகுடுப்பாண்டி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனால் நான் பல ஆதாரங்களை முன்வைத்து இதெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். விழித்திரு, துடித்திடு, உயிர்த்திரு, போராட உடனடியாக களமிறங்கு. இதை செய்யலைன்னா வியாபாரத்தை விட்டு நீ விரும்பினாலும் விரும்பாட்டாலும் நீ வளர்த்த மளிகை வணிகத்திலிருந்து உன்னை விரட்ட zepto நிறுவனங்கள் காத்து கிடக்கிறது. அதிக அளவில் பணத்தை செலவு பண்ணி நம்மை விரட்டி அடிக்கிறார்கள். வாடிக்கையாளர்களை அவர்கள் வசம் இலவசங்கள் கொடுத்து வெறும் பெரிய தள்ளுபடிகளை கொடுத்து ஈர்க்கிறார்கள். அதனால் சமீபத்தில் ஒரு பெரிய சர்வே நடத்துகிற நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு 800 கடைக்காரர்கள், குறிப்பாக மளிகை கடைக்காரர்கள், ஒரு 1000க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள், இவங்க கிட்டெல்லாம் போய் கருத்து கணிப்பு செஞ்சுருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு படி என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, நான் எதெல்லாம் உங்களுக்கு சமீப 2 மாதத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இந்த FMCG TV மூலமாக தெரிவித்தனோ அதெல்லாம் உண்மையாகி கொண்டு இருக்கிறது. இதை நீங்கள் ஆழ் மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த கருத்து கணிப்பில் 65% வாடிக்கையாளர்கள் தங்களுடைய அன்றாட தேவைகளை குயிக் காமர்ஸ் என்று அழைக்கப்படும் தினமும் டோர் டெலிவரி, தினமும் பலமுறை டோர் டெலிவரி, எத்தனை முறை வேணாலும் டோர் டெலிவரி என்ற ஒரு துரித வணிக வழிமுறையை கையாண்டு வருகிறது இல்லையா? அதை தான் 65% வாடிக்கையாளர்கள் இப்பொழுது விரும்பி செய்கிறார்கள், வாங்குகிறார்கள். எனவே 65% வாடிக்கையாளர்கள், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா 100ல் 65 உங்களுடைய கஸ்டமர் உங்கள் கடைக்கு வந்து வாங்குவதை நிறுத்திவிட்டார்கள். வாங்குவதை அவர்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்களுடைய வாசல் தேடி டெலிவரி வருது, 50% 70% தள்ளுபடியில் வருது, ஒன்று வாங்கினா 2 ஃப்ரீன்னு கிடைக்குது. இது போன்ற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது அவர்களுக்கு அதை தான் போய் கடைகளுக்கு செல்லாமல் இந்த துரித காமர்ஸ் மூலமாக வாங்குவது, குயிக் காமர்ஸ் மூலமாக, zepto மூலமாக வாங்குவது அவங்களுக்கு மிகவும் பயனளிக்கிறது என்று அவர்கள் நிச்சயம் கருதுகிறார்கள். அதுதான் உண்மை தற்காலிகமாக. நாளைக்கு அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் வரப்போகுது. நம்ம தெருமுனை கடைகள் இல்லைனாக்கா குயிக் காமர்ஸ் நிறுவனம் இந்த அளவுக்கு டெலிவரி கொடுக்க மாட்டான். ஒரு நாளைக்கு ஒரு டெலிவரி தான், உனக்கு என்ன வேணுமோ சொல்லுன்னு தான் சொல்ல போகிறான். அதிகமாக டெலிவரி கேட்டேன்னா அதிகமாக சார்ஜ் போட தான் போகிறான். இத்தனை ரூபாய்க்கு வாங்கினா தான் ஃப்ரீ டெலிவரின்னு சொல்ல தான் போகிறான். இதை எம்ஆர்பிக்கு மேலேயும் விற்பான், எம்ஆர்பி விலையிலையும் விற்பான், எதை வேணாலும் அட்டூழியம் செய்வான். அன்னைக்கு வாடிக்கையாளர்கள் அழுது பிரயோஜனம் இல்லை, தெருமுனை கடைகளை காணுமே, இருந்தபோது இந்த நிலைமை இல்லையே அப்படின்னு ஏங்கி பிரயோஜனம் இல்லை. ஆனால் அதற்கு முன்னாடி நாம் நம்மளுடைய வணிகத்தை, நம்மளுடைய வாழ்வாதாரத்தை போராடி காப்பாற்றிக் கொள்ள தவறினால், நீ உன்னை இதுவரை சோறு போட்டு வளர்த்த, உன் குடும்பத்தை வளமாக்கிய வணிகத்திற்கு நீ செய்யும் மிகப்பெரிய துரோகம் இது. போராடாமல் கைவிடுவது மிகப்பெரிய துரோகம் என்று ஒவ்வொரு சிறு குறு வணிகர்களும் புரிந்து கொண்டு சங்கம் சொல்லும் போராட்டங்களை துரிதமாக ஒவ்வொரு நாளும் இன்னும் சில மாதங்களுக்கு ஈடுபட்டால் மட்டும்தான், அரசாங்கத்தின் மூலமாக மட்டுமே இதை தீர்வு காண முடியும். வேற யாராலையும் தீர்வு காண முடியாது. நமக்கு இருக்கும் ஒரே பலம் எண்ணிக்கை பலம். எண்ணிக்கை பலத்திற்கு மட்டும்தான் அரசாங்கங்கள் அடிபணிவார்கள். ஓட்டை கண்டு மட்டும்தான் மதிப்பு கொடுப்பார்கள். ஓட்டை கண்டு மட்டும்தான் அச்சுறுத்தல் ஏற்படும். மற்ற எதுக்கும் அவங்க கவலைப்படாங்க. நீ போய் மனுவை கொடு, காலில் விழு, கெஞ்சு, பார்ப்போம், செய்வோம், இதுதான் சொல்லுவாங்களே ஒழிய செய்ய மாட்டாங்க. ஆனால் உன்னுடைய ஓட்டு அவங்களுக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுனால் அன்றைக்கி தான் அவங்க பயந்து உனக்கு தீர்வு சொல்வார்கள். எனவே நீ போராடினால்தான் அரசியல்வாதிகளுக்கு உன்னுடைய பிரச்சனை புரிய தொடங்கும். உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு வழங்கவில்லை என்றால் ஓட்டு வராது என்று அவர்களுக்கு அச்சம் ஏற்படும். அந்த அச்சத்தை ஏற்படுத்தாமல் நம்முடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியாது என்பதனை நீ ஆணித்தரமாக நம்பு. ஆகையால் தமிழ்நாடு நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் மாநில அளவிலும், தேசிய நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தேசிய அளவிலும் அன்றாடம் செய்து கொண்டிருக்கும் விழிப்புணர்வு பிரச்சாரத்திலும் போராட்டத்திலும் நீங்கள் அனைவரும் உங்களுடைய டவுனில் உள்ள விநியோகஸ்தர் சங்கம் மூலமாக உங்களை அணுகுவாங்க, எடுத்து சொல்லுவாங்க. நீங்களும் நிறைய கேள்விகளை கேட்டு உங்களுடைய ஞானத்தை வளர்த்து கொள்ளுங்கள். இல்லைன்னா நீங்கள் விரைவில் தொழிலிலிருந்து விலகி போவது உறுதி, உறுதி, உறுதி. விழித்திரு, துடித்திரு, உயிர்த்திரு, போராட தயங்காமல் இறங்கிடு.
நீங்கள் ஜாகிரதையாக உடனடியாக உங்கள் வணிகத்தை, மளிகை வணிகத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொன்னதுக்கு ஆதாரமாக இந்த கருத்து கணிப்பு ஆங்கிலத்தில் இருக்குது, இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அதை பாருங்கள். பார்க்கறச்ச உங்களுக்கு தெரியும் நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. நம் வாழ்வாதாரத்திற்கு போராட்டம்தான் விமோச்சனம். போராடினால் மட்டுமே அரசாங்கம், மத்திய அரசாங்கம் நமக்கு தேவையான நம் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டிய துரிதமான புதிய வணிக சட்டத்தை உருவாக்குவார்கள் என்பதனை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.